இந்த வீடியோவில் மேக்ஸ்லேருந்து ஒரு சம் பார்க்க போகிறோம். ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க, அதோட நேச்சர் ஆஃப் the roots என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஈக்குவேஷனோட nature of the roots find out பண்ணுறதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிமினன்ட், அதாவது டெல்டாவோட வேல்யூவை ஃபைண்ட் அவுட் பண்ணணும். டெல்டாக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா b square minus four A C. அதில் அந்த ஈக்குவேஷனை சப்ஸ்டியூட் பண்ணணும். அப்படி சப்ஸ்டியூட் பண்ணி கிடைக்கக்கூடிய வேல்யூ வந்து மைனஸில் இருக்கா, ஜீரோவாக இருக்கா, இல்லை பாசிட்டிவாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு தான் நேச்சர் ஆஃப் the roots என்ன அப்படின்னு சொல்ல முடியும். ஓகேவா? வாங்க இந்த வேலை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். X square minus x minus one equal to zero. Discriminant delta equal to b square minus four A C. X square கிட்ட இருக்க கோஎபிஷியன்ட் தான் ஏவோட வேல்யூ, எதுவுமே இல்லைன்னா ஒன்றுன்னு அர்த்தம். பி பார்த்தீங்க அப்படின்னா எதுவுமே இல்லை, அப்போ மைனஸ் ஒன், மைனஸ் இருக்கனால மைனஸ் ஒன். எக்ஸோட கோஎபிஷியன்ட் தான் பியோடது, பி பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன். சி பார்த்தீங்கன்னா constant, c is equal to minus one. B square minus one square minus four into A வந்து ஒன், சி வந்து minus one, minus one square வந்து one minus four into minus one minus four, one minus into minus plus four equal to five அப்படின்னு கிடைக்குது. இந்த ஃபைவ் பார்த்தீங்க அப்படின்னா greater than zero, discriminant equal to five. ஓகேவா? அப்போ டிஸ்கிரிமினன்ட் கிரேட்டர் தேன் ஜீரோ, ஜீரோவோட பெருசாக இருக்கு. அப்படி இருந்தால் ரூட்ஸை வந்து ரியல் அண்டு அன்ஈக்குவல் அப்படின்னு சொல்லுவாங்க. டிஸ்கிரிமினன்ட் வந்து ஜீரோவோட பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ரூட்ஸை வந்து ரியல் அண்டு அன்ஈக்குவல் அப்படின்னு சொல்லுவாங்க. Thank you for வாட்சிங்.